ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், மாட்டு குட்டி மாடு கன்றுக்குட்டி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சேனலை பற்றி தான் பேச போகிறோம். சேனல் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான சேனல், பயங்கர ஃபேமஸான சேனலு. அதில் வந்து என்ன பிரச்சனைனா, முதல்ல நல்லா கண்டென்ட்டை நல்லா போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த கொஞ்ச நாளாக என்னென்னு தெரியல, பயங்கரமாக ஒரு யூடியூப்பில் போடுறதில்ல, ஃபேஸ்புக்கில் வந்து ஃபோட்டோஸ் போடுறாங்க. ஃபோட்டோஸில் வந்து ரொம்ப கிளாமராக அந்த ஃபோட்டோஸ் போடுறாங்க. அந்த ஃபோட்டோவுக்கு வர்ற கமெண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அவங்களுக்கு தெரியுமா இல்லை அவங்க பேர்லேயே வேறு ஒரு சேனல், ஃபேக் சேனல் மாதிரி ஓப்பன் பண்ணி அப்படி போடுறாங்களா எப்படின்னு ஒன்றுமே புரியல. அவியில எப்படி போடுவாங்க? அவிய போட்டாவே அவியெல்லாம் அப்படி போடுவாங்களா கிளாமர் மாதிரி? ஆனால் வந்து அது ரொம்ப இதாக கிளாமராக அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் போடுறதுனால அதை நிறைய பார்த்து அதை கமெண்ட் பண்ணுறதை பார்த்தா ரொம்ப ஒரு இதாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்லா சேனல், நல்லா ரீச்சான சேனல் அது. எப்படி அந்த சேனலுக்காரங்க இப்படி ஒரு ஃபோட்டோவெல்லாம் அப்லோட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்க்கும்போது அந்த எப்படின்னு தெரியல. நான் தெரியாமல் தான் அவங்களுக்கு தெரியாமல் பண்ணிகிட்ருக்காங்களா என்ன ஒன்றும் தெரியல. அந்த சேனல் பேர் என்னென்னு பார்த்து கேட்டிங்கன்னா, pilot pavi. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸான சேனல். அந்த சேனல் தான் இது மாதிரி அவிய பேரில் தான் ஃபேஸ்புக்கில் வந்துகிட்ருக்கு. இது மாதிரி ஃபோட்டோஸ் போட்டு போட்டு அவிய ஃபோட்டோஸ் போட்டு அவியரோட சேனலில் தான் வருது, அவரோட பேர் தான் வருது. ரொம்ப அது அது அந்த கமெண்ட்லாம் படிக்கவே முடியல, ரொம்ப கேவலமாக இருக்குது. தயவு செஞ்சு pilot pavi ஐயா ஃபேஸ்புக்கில் அந்த பேஜை பார்த்தா கண்டிப்பாக உங்களுடைய பேஜ்னால் பிரச்சனை இல்லை, வேறு யாராவது மேக் பண்ணி போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆட்சேபனை சொல்லுங்கள். ஏன்னா அது வந்து உங்கள் பேரை கெடுத்துரும். உங்களுடைய சேனலுக்கு நல்ல ஒரு பேர் இருக்குது. ஆனால் வந்து இப்போ வர்ற ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நீங்களே போய் பாருங்கள், உங்கள் ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப ஒரு இதாக இருக்குது. அது கமெண்ட் படித்து பாருங்கள், அது கீழே ஒரு கமெண்ட் கூட, ஒரு 100 கமெண்ட் இருக்குது, ஒரு கமெண்ட் கூட அதில் நல்லா யாருமே கமெண்ட் பண்ணல. ரொம்ப கேவலமாக ரொம்ப ஒரு ஆபாச வார்த்தைகளை யூஸ் பண்ணி கமெண்ட் போடுறாங்க. பார்த்துக்குங்க, நீங்கள் போய் உங்கள் ஃபேஸ்புக் பேஜில் பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் பேர்லேயே தான் வருது, pilot paviன்னு தான் வருது. அது வாட்டர் மார்க்கில் கூட pilot paviன்னு தான் இருக்குது. அதுக்காகத்தான் சொல்லலாம்னா ஒரு வீடியோ, வேறு ஒன்றும் இல்லை, பார்த்துக்குங்க. ஏன்னா நல்ல சேனலுக்கு இருக்கிற பேரை கெடுத்துருவாங்க. உங்கள் சேனலாக அல்லது வேறையாக பார்த்து கொஞ்சம் எதை நடவடிக்கை எடுங்க. Okay friends, thank you friends.